வணக்கம் சார். அதான் கியூபிக் கிளப்பில் வந்து $1 இல்லை $10 நம்ம எப்படி அதை டாப் அப் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் கீழே பர்ச்சேஸ் இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷன் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மைன் அப்படின்னு இருக்கு இல்லையா கீழே, அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிவார்டுன்ற ஆப்ஷன் வரும். இந்த ரிவார்டுன்ற ஆப்ஷன் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்போ டெபாசிட் ஆப்ஷன் காட்டும். ஓகேங்களா? இப்போ இந்த டெபாசிட் ஆப்ஷன் நீங்கள் டச் பண்ணும்போது கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த QR கோடும் அந்த அட்ரஸும் காமிக்கும். நல்லா பார்த்துங்க. இது வந்து TRC20 USDT டாலராக நீங்கள் உள்ளே சென்ட் பண்ணணும். இது காமிக்குது இல்லையா, அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் இப்போ $10 நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ண போகிறீங்கன்னா ஒரு $11 நீங்கள் சென்ட் பண்ணணும். ஏன்னா அனுப்பும்போது $1 வந்து ஃபீஸ் போயிடும். $11 அனுப்பிச்சிங்கன்னா உள்ளே வந்து $10 உங்களுக்கு வந்து இந்த டெபாசிட் அட்ரஸை நீங்கள் வந்து காப்பி பண்ணிவிட்டு உங்களுடைய ட்ரஸ்ட் வேலெட்டோ இல்லை பினான்ஸு எக்ஸ்சேஞ்சுக்கே போயிட்டு நீங்கள் டாலர் வந்து சென்ட் பண்ணணும். அப்படி சென்ட் பண்ணும்போது $1 எக்ஸ்ட்ரா நீங்கள் சென்ட் பண்ணணும். இப்போ $10 ஆக்டிவேஷன் பண்ண போகிறீங்கன்னா $11 சென்ட் பண்ணணும். அப்போ தான் உள்ள $10 ரிசீவ் ஆகும். ஓகேங்களா? இந்த அட்ரஸ் வந்து டச் பண்ணிங்கன்னா காப்பி ஆகிடும். காப்பி ஆனதுக்கப்புறம் நீங்கள் இப்போ வந்து ட்ரஸ்ட் வேலெட்டில் போயிட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிற பாருங்கள், USDT TRC20 இதில் நீங்கள் வாங்கி வச்சு அனுப்பணும். இல்லைனாக்கா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லி நீங்கள் அந்த வெப்சைட்டில் காட்டுச்சு இல்லையா, அந்த அட்ரஸை நீங்கள் அனுப்புனீங்கன்னாக்கா அந்த அட்ரஸுக்கு அனுப்ப சொல்லுங்கள். உள்ளே தானாக வந்துடும், உங்களுக்கு வந்து லோட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணணும். இந்த அட்ரஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும்தான் இந்த அட்ரஸ் இருக்கும். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ஒரு அட்ரஸ், யூனிக்கான அட்ரஸ் இருக்கும். ஓகேங்களா? இந்த அட்ரஸ்க்கு வந்து $11 சென்ட் பண்ணிங்கன்னா உள்ள $10 வந்துடும். அதுக்கப்புறம் எப்படி அதை போய் நம்ம ஆக்டிவேஷன் பண்ணுறது அப்படின்ற மெத்தட் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு இது மாதிரி வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேக்கேஜ் $10 பேக்கேஜில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் டச் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வந்து அந்த பேலன்ஸ் வந்து உங்களுக்கு அனுப்பின டாலர் வந்து மேலே $10 காட்டுது பார்த்தீங்களா, வேலட் பேலன்ஸ் வந்துட்டுருக்கும். அதுக்கப்புறம் கெட் கோடுன்னு இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா உங்கள் இமெயிலுக்கு வந்து ஒரு கோட் நம்பர் போகும். அதை வந்து நீங்கள் இந்த இடத்துல போடணும், கெட் கோடை போடணும். இது உங்கள் பேலன்ஸ் வந்துட்டு இருக்கும், ஆட் ஆயிடுச்சு. நீங்கள் பர்ச்சேஸ் போயிட்டீங்க. இப்போ கெட் கோடு டச் பண்ணிங்கன்னா மெயிலுக்கு ஒரு கோட் நம்பர் போகும். இது இந்த இடத்துல அந்த கோட் நம்பர் எடுத்து வந்து போடணும். ஓகேங்களா? அதை போட்டுருங்க பாருங்க. இந்த மாதிரி கோட் நம்பர் போட்டு கீழே கன்ஃபார்ம்னு இருக்கும். அதை கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா இந்த $10 பேக்கேஜ் உங்களுக்கு பர்ச்சேஸ் ஆகிடும். இமெயிலுக்கு இது மாதிரி கோடு தான் உங்களுக்கு வரும். அதை எடுத்துகிட்டு வந்து கோட் நம்பர் போட்டு கன்ஃபார்ம் டச் பண்ணணும். அவ்வளோதான், உங்களுக்கு அது பர்ச்சேஸ் ஆகிடும். இதே நீங்கள் $1 பர்ச்சேஸ் பண்ணணும்னா $2 நீங்கள் எவ்வளோ அனுப்பிச்சிங்கனாக்கா ஒரு டாலர் வந்து ரிசீவ் ஆகும். அதை வச்சு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆக்சுவலாக வந்து 15ஆம் தேதி மேலே தான் ஹேடு ஸ்டார்ட் ஆகும். இப்போ நான் என்னுடைய பேக்கேஜ் வந்து டாப்அப் பண்ணிட்டேன். அதாவது மினிமம் டு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா $1லேருந்து $10 வரைக்கும் டெபாசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணலாம், பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மேற்கொண்டு பண்ணுறது அவங்களோட சொந்த விருப்பம். அதனால் இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாமலே ஜீரோலேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஆடு பார்த்து அதில் வரக்கூடிய இன்கம் வச்சையும் நீங்கள் டாப்அப் பண்ணிக்கலாம். அதனால் $1 $10 மினிமம் நீங்கள் டெபாசிட் பண்ணி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி டீமை கிரியேட் பண்ணி சம்பாதிக்கிறதுக்கான ஒரு முயற்சி பண்ணலாம். ஓகேங்களா? 15ஆம் தேதிக்குள்ளே ரெஃபரல் வந்து 10 ரெஃபரல் வந்து மினிமம் கொடுங்க. அதான் கீழே உங்களுக்கு டீம் ஆடு மெம்பர்ஸ் பார்க்கும்போது அதுலேயும் இன்கம் வரும். Okay sir, thank you.